வணக்கம் நண்பர்களே, ஒரு கேள்வி. பணம் இல்லாத போது உலகம் உங்களை எப்படி நடத்துகிறது? அதே பணம் கைக்கு வந்ததும் அதே உலகம் எப்படி மாறுகிறது? இது அநீதியா அல்லது தவிர்க்க முடியாத உண்மையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் இந்த ஹார்ட் ரியாலிட்டியை உடைத்து சொல்லியிருக்கிறார். குறள் 759 பொருள்செயல்வகை. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகதனிற் கூரிய தில். இதன் பொருள் பயங்கரமானது. பணத்தை சம்பாதி, உன் பகைவர்களின் செருக்கை அறுக்க அதைவிட கூர்மையான ஆயுதம் வேறு இல்லை. நம்ப முடியவில்லையா? வரலாற்றில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இதோ. நண்பர்களே, கி.பி. 895, கொள்ளிடம் நதிக்கரை, திருப்புறம்பியம். ஒரு போர். மூன்று பேரரசுகள், ஒரே முடிவு. 600 ஆண்டுகள் ஆண்ட பல்லவ சாம்ராஜ்யம். வீரம் குறையவில்லை. ஆனால் கருவூலம் காலியானது. படை வீரர்களுக்கு சம்பளம் இல்லை, ஆயுதங்களை புதுப்பிக்க பணமில்லை. மறுபக்கம் சோழர்கள், சிறிய அரசு, ஆனால் நிரம்பிய கருவூலம். விஜயாலயன் தஞ்சாவூரை பிடித்தான், பொருளாதாரத்தை பலப்படுத்தினான். அந்த செல்வம் படையாக மாறியது. பாண்டியனை எதிர்த்து பல்லவன் களம் இறங்கினான். கங்க மன்னன் பிரிதிவிபதி நண்பனுக்காக உயிரை கொடுத்தான். ஆனால் அந்த களத்தில் இன்னொருவர் இருந்தார், Aditya Chola. அவர் வாளை மட்டும் வீசவில்லை, ஒரு சதுரங்க ஆட்டமே ஆடினார். பாண்டியன் பலம் இழந்தான், பல்லவன் பலம் இழந்தான். ஆனால் சோழன் நாட்டையே மீட்டான். இதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார். வீரம் முக்கியம், ஆனால் செல்வம் இல்லாமல் வெற்றி நிலைக்காது. இன்று 2025இல் இது மாறியிருக்கிறதா? இல்லவே இல்லை. உங்களிடம் சிறந்த ஐடியா இருக்கலாம், ஆனால் கேபிட்டல் இல்லை என்றால் உலகம் உங்களை சீண்டாது. அதுவே கையில் பணம் இருந்தால் சராசரி திறமை இருந்தாலும் மார்க்கெட்டிங் செய்யலாம், நல்ல டீமை அமர்த்தலாம். நீதிமன்றமோ மருத்துவமனையோ, பணம் என்பது அங்கே ஒரு ஆக்சஸ் கார்டு. நண்பர்களே, திருவள்ளுவர் பணத்தை புகழ்ந்தாரா? இல்லை. ஒன்று, பணம் உங்கள் பாதுகாப்பு கவசம், எதிரிகளால் உங்களை எளிதில் அழிக்க முடியாது. இரண்டு, செல்வம் வாய்ப்புகளின் திறவுகோல், கதவுகள் திறக்கும், மக்கள் கேட்பார்கள், கூட்டாளிகள் வருவார்கள். மூன்று, திறமை முக்கியம், ஆனால் திறமை பிளஸ் பணம் வெற்றி. இரண்டையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். பணம் முடிவல்ல, ஆனால் மிக முக்கியமான கருவி. சரி, பணத்தால் எதையும் வெல்லலாம், ஆனால் ஒரு சொல்லால் எல்லாவற்றையும் இழக்கலாம் தெரியுமா? நாவின் ஆபத்து பற்றி அடுத்த வாரம் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பணத்தை சம்பாதியுங்கள், ஆனால் அது உங்களை சம்பாதிக்க விடாதீர்கள்.